தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல 10வது ராசியாக வலம் வரக்கூடியது மகர ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி பூமி தத்துவம் கொண்ட ராசி. செவ்வாய் பகவான் உச்சம், குரு பகவான் நீச்சம். உங்களுடைய நட்சத்திரங்கள் உத்ராடம், திருவோணம், அவிட்டம். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறங்கள் கருப்பு மற்றும் சாம்பல். மகர ராசிக்காரங்க ஒழுக்கம், உழைப்புத்தன்மை மற்றும் பொறுப்புணர்ச்சி கொண்டவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில எதையும் அடிக்கடி முயற்சி செய்து மெதுவாக ஆனாலும் உறுதியாக முன்னேறுபவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு வெற்றி உடனடியாக வராது, ஆனா வந்துச்சு அப்படின்னா அது நிலையானதாக இருக்கும். மகர ராசிக்காரங்க யாரையுமே எளிதில் நம்ப மாட்டாங்க. ஒரு முறை நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உயிரோடு காப்பாற்றுபவர்கள் தான். மற்றவர்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டது அப்படின்னா சிக்கல்களை கவனமாக கேட்டு பயனுள்ள ஆலோசனைகளை தருவாங்க. தங்களுக்குள் இருக்கும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா அவங்களோட பாசம் ஆழமாக இருக்கும். எத்தனை சவால்கள் வந்தாலும் தன்னம்பிக்கையோடு போராடுவாங்க. இவர்களுக்கு பொறுப்புகள் அதிகம். ஏனெனில் நம்பிக்கையுரியவர்களாக தங்களுடைய சுற்றத்தாரிடம் இவர்கள் நடந்தே கொள்வார்கள். எந்த செயலை செய்தாலும் அந்த செயலை திட்டமிட்டு செய்து வெற்றியடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை முன்னிலைப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பும் நிலைத்தன்மையும் தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதிக உழைப்பை செய்வார்கள். யாரும் செய்ய துணியாத வேலைகளை செய்து முடித்து வெற்றி பெறுபவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. யாரும் ஏற்றுக்கொள்ளாத பொறுப்புகளையும் தாமாகவே ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கையில மெதுவா முன்னேறினாலும் விடாமுயற்சி இவர்களின் மிகப்பெரிய பலம்ங்க. விமர்சனங்களை சும்மா எடுத்துக்க மாட்டாங்க. அதை மேம்பாட்டு கருவின்னு நினைச்சு செயல்படுவாங்க. சற்று சுய பரிசோதனை செய்யும் பழக்கம் இவர்களுக்கு உண்டுங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த மகர ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. மகர ராசி அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவரு வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருளாசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே, நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனம் உருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகன் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்கவே மகர ராசிக்காரங்க சிவசிவான்னு இருந்தீங்க அப்படின்னா நீங்க சிவபெருமானுடைய அருள் ஆசினால சிகரம் தொடக்கூடிய அளவுக்கு உயர முடியுங்க. உங்களுடைய சிரமங்கள் காணாமல் போகும். கண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க மறந்து போக போறீங்க. கஷ்டங்களும் காணாமல் போகும். என்னம்மா அடுக்கடுக்கா பேசிட்டு இருக்க, நிஜந்தானா அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு நாமத்தை 3 முறை சொல்லுங்களேன். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. எவ்வளவு வந்துட்டு அற்புதமான மாற்றத்தை அந்த சிவபெருமான் உங்க வாழ்க்கையில நடத்துறதுக்கு காத்துட்டு இருக்காருங்கிறத நான் தெளிவா சொல்றேன். ஆவணி மாதம் நிச்சயமா உங்களை டாப் லெவலுக்கு கொண்டு வரப்போகுது. படத்துல ஒரு காமெடி இருக்கு இல்லைங்களா, ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வரப்போறீங்க. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கும் நிச்சயமா உங்களுடைய உழைப்பால டாப்ல வரப்போறீங்க. அதற்கான மாதமா, அதற்கு அடித்தளம் தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. என்னதான் வருஷமே முடிய போகுது, இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் அடுத்து வரக்கூடிய மாதத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிச்சு தரப்போகுது. அது என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. பொதுவா மகர ராசியோட குணம் என்ன, எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. நல்லதோ கெட்டதோ அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு நிற்பீங்க. சில நேரங்கள்ல மற்றவங்களுக்கும் நீங்க பொறுப்பேற்றுப்பீங்க. அவங்க பண்ண தப்புக்கும் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொறுப்பாளியா நிற்பீங்க. நிறைய நேரங்கள்ல மற்றவங்களுக்கு உதவி செய்யறேன்னு போய் நீங்க சிரமத்திலையும் சிக்கலையும் மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டு இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனாக்கா வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி உங்களுடைய கஷ்டங்களை வெளிக்காட்டிக்க முடியாம தனிமையில உட்கார்ந்து அழுதுருப்பீங்க. இந்த விஷயம் எல்லாம் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆனாலும் கடவுளே துணைன்னு உங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா வெற்றி உண்டுங்க.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். ஆனா என்ன கொஞ்சம் கூடுதலா நீங்க உழைக்க வேண்டி இருக்குங்க. சில பேருக்கு சில தடைகளும் தாமதங்களும் வந்தாலும் அதை நீங்க சமாளிக்கக்கூடிய அமைப்புல இந்த மாதம் கட்டாயம் இருக்க போகுது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த சூழல் மாறப்போகுது. எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுயமா யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு ஏதாவது முடிவெடுத்தீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு சிக்கல்ல கொண்டு போய் சேர்த்துரும். மகர ராசியுடைய பெரிய டிராபேக் இதுதாங்க. பெரிய ஃபெயிலியருக்கும் காரணமும் இதுதான். உங்களுடைய யோசனையை நீங்கள் செயல்படுத்தாமல் மற்றவங்களுடைய யோசனைக்கு அவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க சொல்கிறத நம்ம செய்யாமல் போனாக்கா நம்ம தப்பாக நினச்சிருவாங்களோ, இப்படி நிறைய இடங்கள்ல மற்றவங்களுடைய செயல்பாடுக்கு நீங்கள் தலையாட்டி தான் நிறைய இடங்கள்ல தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மகர ராசிக்கு என்னைக்குமே ஒர்க் அவுட் ஆகவே ஆகாதுங்க. அடுத்ததாக உடல் நலத்திலையும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை முக்கியமாக அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மைகள் தரும். இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவசரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுறணும். ஏன்னா நீங்கள் அவசரப்பட மாட்டீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை அவசரப்படுத்தி உங்களுடைய செயல்பாட்டை கெடுத்து உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு வேலை பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு ஒரு செயல்பாடுகளில் இறங்குனீங்க அப்படின்னாக்கா வெற்றிங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். பொறுமையுடனும் நிதானத்தோடும் அந்த வேலையை கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையிலுமே நீங்கள் மாட்டிக்காம தப்பிச்சுக்கலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். அதிக லாபத்திற்கு ஆசைப்படாமல் எப்பவும் போல உங்களுடைய தொழிலை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமா லாபம் உண்டு. லாபம் உங்களை தேடி வரும். சரிங்களா? இந்த மாதம் அப்படிங்கிறது மேலும் நீங்கள் சிறப்பாக அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கால பைரவரை, ஓகேங்களா, ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்ய, முக்கியமாக இந்த ராகு கால நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். கால பைரவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காவல் தெய்வமாக நிற்கிறாருங்க. நிறைய பேர்கிட்ட உங்களால் பேச முடியாத இடங்களில் கூட உங்களை பேச வைப்பார். நிறைய இடங்களில் மற்றவங்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து உங்களை காப்பாற்றி வெளியில கொண்டு வருவார். ஸோ இப்போ கூட நீங்க சொல்லலாங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஓம் கால பைரவ பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் தான் கால பைரவர் இல்லையா. ஸோ அவருடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்குங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தது சுருக்கமான ஆவணி மாதத்துடைய பலன். இதிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகே, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நல்ல காலமாக பிறந்திருக்கு அப்படின்னு. ஸோ அதில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும், உங்களுடைய முயற்சிகளை எந்த இடத்துல நீங்கள் போடணும், எந்த இடத்துல நீங்கள் முயற்சி செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. என்கிட்ட உங்கள் ஜாதகம் இல்லை, உங்கள் பேர் தெரியாது, உங்கள் ஊர் தெரியாது, ஆனால் எப்படிங்க பலன் சொல்ல முடியும் அப்படின்னா மகர ராசிக்கு பொது பலன்களாக சொல்ல முடியும். அந்த வகையில் பொறுமையோடு இருக்க வேண்டிய மாதம்ங்க. அரசாங்க காரியங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். இதனாலையும் நீங்க பொறுமையை கடைபிடிக்கணும். மாதத்துடைய முற்பகுதியில தாய் வழி உறவுக்காரங்களால சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுக்காரர்கள் வகையில கொஞ்சம் கவனமா இருங்க.
வாழ்க்கை துணை வழியில இந்த காலகட்டத்துல மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள தெய்வ தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வாய்ப்பிருக்கு. திடீர் செலவுகளால ஒரு சிலருக்கு கையிருப்பு கரையுங்க. சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட நீங்க தள்ளப்படலாம். அது எதனால அப்படின்னாக்கா வரக்கூடிய செலவை முன்கூட்டியே திட்டமிட்டு வரவு வரப்பவே நீங்க சேமிக்காம விட்டதுனால மட்டும்தான் நடக்கும். ஸோ வரவு வரும்போதே நீங்க சேமிக்க பழகிக்கோங்க. முக்கியமா பின்னாடி நமக்கு ஏதோ ஒரு செலவு வரும் அப்படின்னு எடுத்து வச்சு பழகிக்கோங்க. அடுத்ததா உடன் பிறப்புகளுடனும் சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்டையும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. மாதத்துடைய பிற்பகுதியில குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களாலையும் காரிய அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவைங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. வாகனத்துல செல்லும் போது கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்த்தணும். மேலும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சற்று பொறுமையோடு கையாள வேண்டியது ரொம்ப அவசியம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச போறேன், இல்லை நான் கேஸ் போடுறேன், இல்லை நானும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தோல்வி நிச்சயம். இதில் எதையுமே பண்ணாமல் யோசிச்சு முடிவெடுங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயத்தில் உங்களை ஆப்போசிட் ஆளுங்க செய்வாங்க. அது உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். சரிங்களா? இதை சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஒரு சாக்லேட் விளம்பரத்தில் கூட சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நன்றிப்பா நீ எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிதானமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும் போதுங்க, எல்லாம் உங்களுக்கு சாதகமாக சிவபெருமான் முடிச்சு கொடுப்பார். சரிங்களா? அடுத்ததா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இருந்தாலும் சக ஊழியர்களால உங்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குங்க. அதிகாரிகளாலையும் உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விட பணவரவு அப்படிங்கிறது கூடுதலா இருக்கும். ஆனாலும் அரசாங்க வகைகளில் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். ஸோ இதன் காரணமாக யாரையும் நம்பி அந்த பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க, மெதுவா பார்த்துக்கலாம். அடுத்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில் நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் மாதத்துடைய பிற்பகுதியில அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தேடி வருங்க. சக கலைஞர்களாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அடுத்து மாணவ மாணவிற்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகள்ல மிகச்சிறப்பான மதிப்பெண்களை பெற்று ஆசிரியர்கள் கிட்ட மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. சக மாணவர்கள் கிட்ட மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப சூழ்நிலை அதிக அளவு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுது. வாழ்க்கை துணை வகையில மகிழ்ச்சி உண்டு. உறவுக்காரங்க வகையிலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. அடுத்ததான் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக சூழல் உற்சாகம் தருவதாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உண்டு. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பல விதங்கள்ல உங்களுக்கு சாதகமா கை கோர்த்து நிக்க போறாங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு மற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. எந்த விஷயங்களை நீங்க சரியா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். அதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய மகர ராசிக்கு பொது பலன்கள் இல்லையா? ஸோ இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் இல்லையா? அதை அடிப்படையா வச்சு பார்க்குறப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் முன்னேற்ற பாதையில நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா இருக்குங்க. குரு பகவானால உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும், பிள்ளைகளால பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் அடைய போறீங்க. போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ராகுவும் கேதுவும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியடைய வைக்க போறாங்க. தடைப்பட்ட வேலைகள் விறுவிறு அப்படின்னு நடைபெறுங்க. வேலை, கல்வி, வியாபாரத்துக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே வெற்றியா முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். பாக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு தெய்வ வேண்டுதல் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி வைக்க போறாங்க. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேருங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதுசாக பதவிகள், பொறுப்புகள் அப்படின்ட்டு உங்களுடைய நிலையை உயரப்போகுதுங்க. புதிய நட்பால உங்களுடைய மனம் மகிழ போகுது. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையான சூழல் நிலவும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 26, 28, செப்டம்பர்ல 8, 10 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகள்ல எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்களை நீதி நேர்மை அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. ராகு பகவானால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தைரியமாக செயல்பட்டு மற்றவங்களால முடிக்க முடியாதுன்னு ஒதுக்கி நின்ன வேலையை கூட சர்வ சாதாரணமா செஞ்சு முடிச்சு சாதனை புரிய போறீங்க. நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா குரு பகவானால உங்களுடைய நீண்ட நாள் கனவு எல்லாமே நனவாக போகுது. பட்டம், பதவி, புகழ் இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. பிள்ளைகளால நீங்க உங்களுக்கு பெருமை ஏற்பட போகுது. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் தேடி வரப்போகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரப்போகுது. பணம் பல வகைகள்ல வரப்போகுது. கோயில் வேண்டுதல் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிக்க போறீங்க. சொந்தமா தொழில் செய்றீங்களா, வியாபாரம் செய்றீங்களா, அது எல்லாமே விருத்தியாகுங்க. பணியாட்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பை அதிகமாக கொடுப்பாங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு இடமாற்றமும் உண்டு. அடுத்ததா செவ்வாய் பகவானால உங்களுக்கு உடல்நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகளும் போட்டிகளும் நீங்கும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். உங்களுக்கு புதன் பகவான் சாதகமான நிலையில சஞ்சரிக்கிறதுனால புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று அதன்படி நடக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 26, 29, செப்டம்பர்ல 8, 11 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பிரகதீஸ்வரரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும். ஆக மொத்தத்துல மகர ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நீங்களே அசந்து போகக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு இல்லையா? எல்லா விதங்கள்லையும் நல்லாதாங்க இருக்குது, நல்லதுதான் நடக்க போகுது. அடுத்ததான் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதனும் குருவும் இணைந்திருக்கிறதுனால லாபத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். உடல்நிலை ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டியாளர்கள் எல்லாமே அவங்க பலம் இழந்து உங்ககிட்ட சரணடையக்கூடிய அமைப்புல இருக்க போகுது. முக்கியமா உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றியும் உங்களுடைய செயல்பாடுகள்ல லாபமும் உண்டாக போகுது. அசாத்தியமான துணிச்சலோடு செயல்பட்டு நினைச்சதை எல்லாமே நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க போறீங்க. குரு பகவானுடைய சஞ்சார நிலையும் அவருடைய பார்வையும் உங்களுக்கு பல விதங்கள் உங்களுக்கு நன்மைகளை தர்றதுனால உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். தடைகள் எல்லாமே தாண்டி தொழிலை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போறீங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த தம்பதிகளுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும். மேலும் தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். ராகு பகவானால அவருடைய அருள் ஆசியினால நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்து முடிச்சு வெற்றி அடைய போறீங்க. உடன்பிறப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க. அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே யோகமான மாதமாய் இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 26, 27, செப்டம்பர்ல 8, 9 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வியாழக்கிழமைகளை ஓகேங்களா, அந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அவருக்கும் மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்டக்கடலை நெய்வேத்தியமாக கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு பல விதங்களில் நன்மைகளை மட்டுமே கொடுத்திருக்கு. அதை சரியா மகர ராசி பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க, எல்லா விதங்களையும் நன்மைகள் மட்டுமே நிலைச்சு நிற்கும். மனசுக்கு அமைதி, சந்தோஷம் எல்லாமே உண்டு. ஒரு சில இடங்கள்ல நீங்க நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும் எல்லாம் சொல்லி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எதுக்குமே நீங்க பயப்படாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, எந்த ஒரு சூழலையுமே உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்களே, நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே மகர ராசிக்கு சீரும் சிறப்புமான நாளாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த சிவபெருமான் கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. மகர ராசிக்கு உங்களுடைய மனசு போல வாழ்க்கையில கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி அவங்க கண்ணீர் வடிக்காம பார்த்துக்கோங்க. சிவபெருமானை வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.